ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு அருமையான அப்ரூவல் வீட்டு மனையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அழகிய மண்டபம் ஜங்ஷன்லேருந்து அரை கிலோமீட்டர் திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மனைக்கு பதினாலு அடியில் ரோடு வசதியும் இருக்குங்க. இதில் ஐந்து சென்ட், ஆறு சென்ட் அப்படின்னு இரண்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குது. முளகுமூடு ஆர்சி சர்ச் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து நடந்தே போகக்கூடிய தூரத்தில் தாங்க, வெறும் நூறே மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க அந்த ஆர்சி சர்ச் அமைந்திருக்கு. திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலை பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது மீட்டர் தாங்க. அதாவது நடந்தே போகக்கூடிய தூரத்தில் தாங்க திருவனந்தபுரம் ஹைவே அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் வீடுகள் அமைந்த நல்ல பாதுகாப்பான ஒரு இடம்தாங்க இந்த வீட்டு மனை. வீடு வைப்பதற்கும் ஸ்கொயர் அமைப்பில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான வீட்டு மனை தாங்க இந்த மனை. இவ்வளோ மெயின் ரோட் பக்கத்திலே அமைஞ்சிருக்கிற இந்த மனைக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய மனைகள், தோப்புகள், நிலங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முளகுமூடு ஆர்சி சர்ச்சில் இருந்து நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. திருவனந்தபுரம் ஹைவே ரோட்டில் இருந்து நடந்தே வரக்கூடிய தூரம் தாங்க. எல்லா வசதிகளும் பெற்று இந்த மனை ரொம்பவே சிறப்பான மனைங்க.